வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அமுதக்குமார். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அனுபவத்தை தான் இங்கே பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அரசியல் சார்ந்த கருத்துக்கள் நிறைய என்னுடைய வலையொலியில வந்து நான் பகிர்ந்துக்கிட்டு வரேன். பட் அரசியல் பற்றி மட்டுமே பேசுறதுக்காக இது நான் வந்து இந்த ஒரு அமுதக்குமார் வலையொலிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு பிளாக் வந்து நான் ஆரம்பிக்கல. அரசியல் என்பது என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒன்னா ஒரு ஒரு அங்கம். அதே மாதிரி என்னுடைய தினசரி நடவடிக்கைகளில் நம்ம எடுத்துக்கொண்ட அனுபவங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா பகிரணுங்கிறது தான் என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருந்தது. அந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு அனுபவம், அதுக்கு காரணம் அரசியலா இல்லை நம்மளுடைய நல்வழி பழக்கமா இல்லை நம்மளுடைய தினசரி நடவடிக்கைகளான்னு பல விஷயங்கள் இருக்கு. அதோட முடிவை கடைசியில நீங்களே நான் பேசுறதை வச்சு முடிவு எடுத்துக்கலாம். எப்பவும் போல நான் மாலை நேரத்தில் வெளியில போயிட்டு வரும் பொழுது கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு, கொஞ்சம் ஏதாச்சும் காரமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ஒரு கடையில் போய் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் ஆர்டர் பண்ணி நான் வாங்கினேன். அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் கரெக்டாக. நான் ரெகுலராக அந்த கடையில் சாப்பிட்றது தான். அன்னைக்கு மட்டும் என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஷ்ரூம் சரி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது, ரெடி பண்ணி கொடுக்கும் பொழுது ஒரு நெகிழித்தாள் பாலித்தீன் ஷீட்டில் வச்சு வந்து கொடுத்தார். பிளாஸ்டிக் தட்டு, அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகிழித்தாள், அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடு. நான் இதை பார்த்த உடனே அவர்கிட்ட கேட்டேன், என்ன தம்பி வாழை இலை இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து, அண்ணே நேற்று வரைக்கும் கொடுத்துருந்தானே, இன்னைக்கு தானே அது இது இல்லை தீர்ந்து போச்சு அப்படின்னாப்புல. எனக்கு என்னென்னா அந்த இடத்துல என்ன மாதிரி அவர்கிட்ட நம்ம வந்துட்டு ரியாக்ட் பண்றது, எடுத்த உடனே தட்டால் புட்டால் தாட் புட் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிடுவோமா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சிந்தனை வந்து வந்தப்போ ஒரு முப்பது நொடிகள் பக்கத்தில் நான் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் கேட்டேன், தம்பி இது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவர் அதோட மதிப்பை சொல்லலை. திரும்பவும் யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சிட்டு எவ்வளோ சொல்லுங்க தம்பின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவாய் நீட்டினேன். அவர் அது வந்து இது என்ன என்னாச்சு அப்படின்னாப்புல, ஏன்பா நீங்கள் சூடான உணவை வந்து இந்த மாதிரி நெகிழித்தாள் சம்மந்தப்பட்ட பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருளில் வச்சு கொடுக்கக்கூடாதுன்னு உணவுத்துறை கூடிய உங்களுக்கு தெரியாதாப்பா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டோன்னே, அண்ணா எப்பவுமே அப்படி தானே கொடுப்போம், நாங்கள் வாழை இலை தீர்ந்து போச்சுன்னே அதனால தானே வைக்கல அப்படின்னாப்புல. நான் பார்த்துட்டு, இல்லைப்பா பரவாயில்ல, அடுத்த முறை வந்து வரும்பொழுது வாழை இலைக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து நீங்கள் வைங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு அவர்கிட்ட நூறுரூவாய் கொடுத்தேன். அந்த தம்பி அந்த நூறுரூவாய் வாங்கவே மாட்டேன்ட்டாரு. அண்ணே உங்களுக்காக நான் தனியாக தயாரித்து உங்களுக்கு நான் ஒரு அலுமினியம் இருக்கக்கூடிய ஃபாயில் அந்த இதில் உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை தம்பி, இப்போ நீங்கள் எனக்கு தனியாக தயாரித்து அலுமினியம் ஃபாயிலில் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வாழை இலைக்கு பதிலாக வேற ஏதோ ஒரு நெகிழித்தாளை பயன்படுத்தினாங்கிற குற்ற உணர்வு உங்களை விட்டு போயிடும். இல்லை இல்லை இதை நான் சாப்பிடாமலே நான் போயிடுறேன், ஆனால் இதுக்கான காசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் வாங்கவே மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் நான் ஒரு ஐந்து நிமிடத்து பக்கத்தில் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை, வாக்குவாதம் இல்லை, பேச்சுவார்த்தையை நடத்தி உடல் நலங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது, நான் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவையுமே நான் தேர்ந்தெடுத்து சாப்பிட்றேன், உங்கள் கடையில் வந்து சாப்பிடக்கூடிய உணவை வந்து நான் மாதத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் தான் வந்து சாப்பிடுவேன். அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு என்னோட உடலுக்கு உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில நடவடிக்கைகளை நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தான், எனக்கு அந்த முன்னுரிமைகள் இருக்குது. அப்போது இப்படி நெகிழித்தாளை வச்சு கொடுக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு என் உடம்பை பாதிக்குதுங்கிறத நான் உண்மையிலேயே என்னுடைய கைகள் இரண்டையும் காமிச்சு என் உடம்புல எந்த மாதிரி இந்த பாதிப்பை உருவாக்குதுங்கிறத அவர்கிட்ட நான் எடுத்து சொன்னேன். அண்ணே இல்லைண்ணே, நாங்கள் எப்பவுமே வாழை இலையில கொடுப்போம்னு அவர் திரும்ப சொல்லிட்டு இதை சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனேவும் இல்லைப்பா, நீ என்னைக்கு வந்து வாழை இலைக்கு பதிலாக அந்த நெகிழித்தலை கொடுக்கலாம்னு நீ நினச்சிட்டியோ அப்போவே நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் அடுத்தடுத்து உன் கடையில் வந்து சாப்பிட்றதுங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் தான் அப்படின்னு சொன்ன உடனேவும் அவர் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதேவும் போட்டு தயார் பண்ணி அப்போ மட்டும் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் ஃபாயில் டின்னில் வந்து போட்டு கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டே இருந்தேன். அப்படி சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு உள்ள கூட கூட இன்னொரு பையன்கிட்ட சொல்லி கடையில் போய் வாழை இலையை வந்து வாங்கிட்டு வர சொல்லி வச்சுட்டேன். நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த கடைக்கு வாழை இலை வந்துருச்சு. அதாவது இதை நான் என்னன்னு பார்க்குறேன்னா, என்னுடைய உடல்நலத்தை கவனமாக பார்த்துக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. உணவை வந்து இப்படிதான் பரிமாறணுங்கிற ஒரு சில கண்டிஷன்ஸும் உணவுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம சாப்பிடும் பொழுது இது நம்ம உடம்பை பாதிக்குங்கிற விஷயம் தெரிஞ்சுமே நம்ம அமைதியாக சாப்பிட்டு போயிட வேண்டாம். நெகிழித்தாலே அரசாங்கம் தடை செய்ய வேணும்னு ஒரு பக்கம் இருக்கு. நாம முடிஞ்ச அளவுக்கு அதை புறக்கணிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல அதோடைய தேவை இல்லாம போச்சுன்னா அது ஏன் வந்து தயாரிக்கப்படுதுங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஒரு சில இடங்கள்ல கராரா செய்து பழகிறது மூலியமா நமக்கு வந்து அது பெரிய பலனளிக்கும், ஒரு சின்ன மாற்றத்தை உருவாக்கும். நான் அப்போ வந்து சரி வேற வழி இல்லை, ஒரு டைம் இவங்க போட்டு கொடுத்துட்டாங்க சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு நான் போயிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஒரு தைரியத்தை கொடுத்துருன்னா, சரி வாழை இலைக்கு பதிலாக இந்த ஒரு பேப்பர் போட்டாதான் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே பிறகு என்ன அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த கடையில வேலை செய்யக்கூடிய அந்த பையன்கிட்ட இது உடம்பை பாதிக்கும், இந்த உணவு வந்து சேராது ஒரு சில பேர்த்துக்கு, நம்ம ஊரு தேனி மாவட்டத்திலேயே வாழை இலை கிடைக்கல அப்படின்னா நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திக்கணும் தம்பி. அதனால உங்களோட கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர் யாரா இருந்தாலும் வேணுங்கிற விலையை கூட லைட்டா ஏத்திக்கங்க, கொடுக்குற பொருளுக்கேற்ற விலையை வாங்கிக்கங்க, ஆனா ஆரோக்கியமான உணவை கொடுப்போங்கிற விஷயத்த ரொம்ப வந்து உறுதியா இருங்க அப்படிங்கிறத அவர்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் அவர் எந்த ஊர், என்ன ஏது, சொந்தமாக கடை வச்சிருக்காரா, எப்படி ஏது, இதை வேலை செய்றீங்களா, இந்த மாதிரி தகவலாம் கேட்கும்போது அவர் சொன்னார், நான் கேட்ரிங் படிச்சிருக்கேன், கேட்ரிங் படிச்சுட்டு வெளிநாட்டில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு இப்போ வந்திருக்கேனே, இப்போ இந்த கடையில் வந்து வேலைக்கு இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதனால இந்த ஒரு அனுபவத்துல அரசியல் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா நெகிழித்தாள் தயாரிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய, அதாவது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் அதை தடை செஞ்சிடலாமே. என்னத்துக்கு அதை தயார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து அதை மார்க்கெட்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? ஸோ இங்கே தனி மனிதனுடைய ஒழுக்கம், தனி மனிதனுடைய சிந்தனை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன என் உடம்பு பாதிக்குன்னு தெரிஞ்சா நான் சாப்பிடாம அப்படியே போயிருக்கலாம், அதில் ஒரு சுயநலம் இருக்கு. ஆனால் நான் போய் சாப்பிட்ற இடத்துல இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுறதுனால அவர் வந்து அதை பற்றி யோசிச்சார் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பொது நலமும் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அந்த கடையில் ஒரு நெகிழித்தாளை பயன்படுத்தி உணவு பரிமாறும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழை இலையில போடுவோங்கிற விஷயத்த யோசிப்பாங்க இல்லையா? அதனால கஷ்டமாக இருக்கக்கூடிய நாம தான் நிறைய இடங்கள்ல நம்ம தேவையான உரிமைகளை வேணும்னு கேட்டு வாங்கணும் அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட அனுபவங்கள், கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய அனுபவங்கள் இதே மாதிரி இருக்கு, நான் உங்ககிட்ட பகிர்றேன். நான் உங்கள் அமுதக்குமார். அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.